வணக்கம். 624 யூடியூப் சேனல் நேயர்களே, குறிப்பாக சினிமா ரசிகர்களுக்காக இந்த தகவல். கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான், ஆனால் இனிய நினைவுகள், ஸ்வீட் மெமோரிஸ் உங்களுக்கு மனத்திரையில் இனிமேல் வரும். வணக்கம் கோவை. ஏன் கோவைன்னு சொல்றேன்னா, இது கோவை சம்மந்தப்பட்ட விஷயம். ஃபர்ஸ்ட் தியேட்டர், தென்னிந்தியாவின் ஃபர்ஸ்ட் தியேட்டர் டிலைட் இடிக்கப்பட போறாங்கன்னு செய்தி. மனசுல வருத்தம் தான் அது. பல சாதனைகள் புரிஞ்ச தியேட்டர். நம்ம தியேட்டருக்கு எவ்வளோ பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு, மாமா மச்சான், அங்காளி பங்காளி, அப்புறம் அண்ணன் தம்பி, வாங்க, அந்த கோயம்புத்தூர் பாஷையில் சொல்கிற மாதிரி எல்லாரும் சந்திச்சு பேசியிருப்போம். வெளியூர்லேருந்து புதுல அந்த நிறைய படம் பார்த்துருப்போம். முக்கியமாக அந்த தியேட்டர் ரெக்கார்டு எக்கச்சக்கமாக இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆக்சுவலாக அவர் வந்து சவுத் ரயில்வேல ஒரு ஊழியர் ஸ்டாஃப். அவர் வின்சென்ட் சாமிக்கண்ணு அவர் பேர். அவர் தான் இந்த சினிமாவில் ஆர்வம் வந்து படம் போடணும்னு சொல்லிட்டு வாங்கி பண்ணியிருக்காரு. முக்கியமாக அவர் தியேட்டர் அப்பவே வெளிநாடுலாம் ஃபேமஸ். அந்த அளவுக்கு அது நல்லா ரீச் ஆயிருக்கு. அதில் எக்கச்சக்க பல படங்கள் சாதனை புரிஞ்ச காலம் மாற மாற இப்போதான் இப்போ நம்ம பேசுகிறோம். வீட்லேயே படம் பார்க்குற வசதி செல்ஃபோன் வலைத்தளங்கள் உதவி செய்யுது. இதுதான் தியேட்டர் ரொம்ப முக்கியம். தியேட்டர் கண்டிப்பாக வேணும், இனிமேல் வரணும். ஓகே, அது அடுத்த அந்த விஷயத்துக்கு வரும். இடிக்கப்படுதுன்னு ஒரு தகவல். அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸுக்கு ரொம்ப ஃபீலிங். ஏன் கோவை மக்களே ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க ஃபேன்ஸ், தியேட்டர் ஃபேன் சொல்ல போகிறாங்க. அப்புறம் வந்து சொல்லப்போனால் அந்த தியேட்டரில் ரெக்கார்ட் பண்ண படங்கள் அதெல்லாம் இனி பிளாட்ஃபார்ம் நினச்சிருப்பாங்க இல்லையா, வருத்தப்படுறாங்க. 2023 முடிவு பண்ணாங்க, இப்போ 2024 ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இடிக்கிறதுக்கு. இனிமேல் அது ஒரு நினைவு சின்னமாக இருக்கும். அந்த ரோடுக்கே பேர் டிலைட் ஹால் ரோடு அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு எவ்வளோ ஃபேமஸ். ரொம்ப சந்தோஷம் தானே அது. நினைத்த முடிப்போம் படம் வந்து அங்கே ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. எக்கச்சக்க படம், அதாவது ஒரு உதாரணத்துக்கு அந்த படம், எக்கச்சக்க படங்கள் வரலாறு காணாத வெற்றின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் படைச்சு சாதனை படைச்சிருக்கு. இப்போ வந்து அங்கே கமர்ஷியல் வரப்போகுது. அதில் ஒரு மினி தியேட்டர் கட்ட நம்ம ஸ்டாஃப்ஸ் ஆசைப்பட்டிருக்காங்க, கோரிக்கை வச்சிருக்காங்க. அது நடந்தால் ரொம்ப சந்தோஷம். முக்கியமான விஷயம், டிலைட் தியேட்டர் நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. 1914, 1914 ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன். இப்போ 2024 பாருங்க என்ன ஒரு விஷயம். இப்போ அதுதான். அதனால 1914 to 2024 இதுதான்.